பண்டைய காலம் முதலே தமிழர்கள் மற்றும் எகிப்தியர்கள் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் உள்ள மக்கள் வழிபட்ட முக்கியமான கடவுள் யாருன்னா சூரிய கடவுளான சூரிய தேவன் தான். கண்ணுக்கு தெரிகின்ற ஒரே கடவுள் அப்படின்னா இவர் தான். இவர் 7 குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் வருவதாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த 7 குதிரைகளுடைய பெயர்கள் என்னென்னா காயத்ரி, பிருகதி, உஜ்னி, ஜெகதி, திரிஷ்டுபா, அனுஷ்டுபா மற்றும் பங்க்தி. இதுதான் அந்த 7 குதிரைகளுடைய பெயர்கள். இந்த 7 குதிரைகளுக்கான என்ன எதை குறிக்குது அப்படின்னு வேதங்களில் சில விளக்கங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் இன்றைய காலகட்டம் வரையுமே பல விவாதங்கள் போய்கிட்டு இருக்குது. எப்படின்னா வாரத்தின் 7 நாட்களை குறிக்குது அப்படின்னும், நம்ம உடம்பில் உள்ள 7 சக்கரங்களை குறிக்குதுன்னும், இல்லை வேதத்தில் வருகின்ற சந்தங்களை குறிக்குதுன்னும், இப்படி பல்வேறு கருத்துக்கள் போய்கிட்டு இருக்குது. என்ன கருத்துக்கள் இருந்தாலும் நம்ம சூரிய பகவானை வழிபடுவது மூலமாக அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, நாம் பல நன்மைகள் அடைவோம்.